ஆஃபர்ஸ் எல்லாம் பயங்கரமா கொடுக்குறாங்க, யாருமே கொடுக்காத ஆஃபர்.
Salon name twelve unisex salon. இந்த சலூன் வந்து கொளத்தூர்ல இருக்கு.
சலூன்ல இந்த மாதிரி ஆஃபர் கூட கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சலூன் வந்தாதான் தெரிஞ்சுது.
இந்த சம்மர் ஆஃபருக்குமே ஒரு பிக்கஸ்ட் ஆஃபர்.
இந்த மந்த் ஏப்ரல் மந்த் பாத்தீங்கன்னா செம்மையான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு ஆஃபர் இருக்கு.
நியூ கிளைண்ட்ஸ்க்குமே, நியூ ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த நியூ ஆஃபரும் கொடுக்குறேன். பிரவுன் ஃபேமிலி கலர்ல வந்து ஃபார் ஒன் ஸ்டிக்ஸ் வந்து ninety nine rupees.
ம் Ninety nine rupees.
சர்வீஸும் நல்லா பண்றோம், கிளைண்ட்ஸுமே வராங்க. சர்வீஸ் நல்லா இருந்தா கிளைண்ட்ஸ் வர மாட்டாங்க சார், வரமாட்டாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஏன்னா ஒன் டைம் வருவாங்க, அதுக்கப்புறம் வர மாட்டாங்க.
ஆமா
இப்போ நீங்க ஆஃபர் சொன்னீங்க, ஒரு அஞ்சு ஆஃபர் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா வாங்க சார்.
அந்த ஆஃபர்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா டுவெல் யூனிசெக்ஸ் சலூன், அந்த சலூன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல்ல மந்த்லி மந்த்லி பாத்தீங்கன்னா வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். மந்த்லி மந்த்லி பெஸ்ட் ஆஃபர் வந்து இந்த சலூன்ல கொடுத்துட்டே இருக்காங்க. ஆஃபர்ஸ் எல்லாம் பயங்கரமா கொடுக்குறாங்க, யாருமே கொடுக்காத ஆஃபர். சலூன்ல இந்த மாதிரி ஆஃபர் கூட கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சலூன் வந்தாதான் தெரிஞ்சுது. ஒரு ஒரு மாசம் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் கொடுக்குறாங்க, நைன்டி நைன் கொடுக்குறாங்க, ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. இது மாதிரி நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மந்த்லி மந்த்லி வந்து வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. யாருமே கொடுக்காத ஆஃபர் சலூன்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மந்த் ஏப்ரல் மந்த் பாத்தீங்கன்னா செம்மையான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு ஆஃபர் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஹேர் கட், லேயர் கட் பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. யாருமே கொடுக்க மாட்டாங்க. லேயர் கட்லாம் வெளியே ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. இங்க வந்து நைன்டி நைன் கொடுக்குறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹேர் கலர், ஹேர் கலர்ல பாத்தீங்கன்னா பிரவுன் ஃபேமிலி அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நைன்டி நைன் கொடுக்குறாங்க. அப்புறமா வந்து ஃபேஷியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஃப்ரூட் ஃபேஷியல் வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. ஃபுட் பீல் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. ஹேர் மசாஜ், ஏன்னா இப்போ வந்து சம்மர், நிறைய பேர் வந்து ஹேர் மசாஜ் வந்து கண்டிப்பா எடுப்பீங்க for relaxation. So hair massage பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு வித்தவுட் வாஷ்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலான ஆஃபர். டோட்டலா அஞ்சு ஆஃபர் ஏப்ரல் மந்த். லாஸ்ட் மந்த்தும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்தாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ். ஸோ தொடர்ந்து அதே மாதிரி மந்த்லி மந்த்லி வந்து அதுவும் பாத்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்குமே இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. யாருமே கொடுக்க முடியாது. மேக்ஸிமம் உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்தா ஒன் டே டூ டே இல்லைனா ஒன் வீக் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. பட் இங்க டுவெல் யூனிசெக்ஸ் சலூன்ல பாத்தீங்கன்னா அந்த மந்த் ஃபுல்லாவே நம்மளுக்கு கஸ்டமருக்காக பெஸ்ட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு மேடம் கிட்ட டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். Hi ma'am, how are you?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
Yes, நல்லா இருக்கேன். சொல்லுங்க, உங்க சலூன் நேம் சொல்லிட்டு உங்க சலூனோட லொகேஷன் ஃபார் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லிடுங்க.
எங்க salon name twelve unisex salon.
Okay.
எங்க சலூன் வந்து கொளத்தூர்ல இருக்கு.
ம்
மீதி டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம மந்த்லி இந்த ஆஃபர் போடுறதுனால கிளைண்ட்ஸ்க்கு உங்க நியூ ஃப்ரெண்ட்ஸ் கூட தெரியும் சார்.
கண்டிப்பா எவ்ரி மந்த் ஆஃபர் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா சார்,
நிறைய பேர் வந்து அந்த ஆஃபர் சூப்பரா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா சார். நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அந்த ஆஃபர்ஸ்லாம்.
ஓகேங்களா? ஆமா. ஸோ ஃபீட்பேக் எப்படி இருக்கு கஸ்டமர் சைட்ல இருந்து?
ஆஹ் சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மந்த்லி இதை போடுறீங்களா, எங்களுக்கு ஓகேவா தான் இருக்கு, சர்வீஸ் நல்லா இருக்கு, முடிஞ்சிட்டா கூட அதே சர்வீஸை வந்து ரிட்டர்ன் கேக்குறாங்க.
சரி சரி. ஓ
இப்போ கட்டிங் ஹேர் கட் நம்ம கொடுத்துருந்தோம், ஆஹ் திருப்பியுமே அதை கேட்டாங்க.
ஆமா. ஓகே
சரி, அதனால தான் நான் லாஸ்ட் மந்த் போட்டிருந்தேன்.
ஓகே
இந்த சம்மர் ஆஃபருக்குமே ஒரு பிக்கஸ்ட் ஆஃபரு.
ஓகே.
அதே மாதிரி நியூ கிளைண்ட்ஸ்க்குமே, நியூ ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த நியூ ஆஃபரும் கொடுக்குறேன்.
ஓகே, ஸோ என்ன ஆஃபர் சொல்றீங்களா அப்படியா லைனா?
கண்டிப்பா சார்.
ம்
இப்போ வந்து ஹேர் கட் வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ் கொடுத்துருந்தோம்ல, இப்போ வந்து ஹேர் கட் வந்து ninety nine rupees layer cut layer cut ninety nine rupees.
ஆமாம் ஆமாம் ninety nine. Okay okay
அதுக்கப்புறமா வந்து பிரவுன் ஃபேமிலி கலர்ல வந்து ஃபார் ஒன் ஸ்டிக்ஸ் வந்து ninety nine rupees.
ம் Ninety nine rupees.
ஆமா ஆமா, ஃபுல்லா Starting brown family first வந்து நைன்டி நைன் ருபீஸ் கலர் கொடுக்குறேன்.
ப்ரௌன் கலர்ல ஸ்ட்ரீக்ஸா? okay
அதுல நீங்க லைட் அண்ட் டார்க் அது அது நீங்க டேரக்டா வந்தாலே கலர் கொடுத்து நான் ஆப்ஷன் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே, அது ஷேட்ஸ் எல்லாமே ப்ரௌன் கலர்ல இருக்கும் சொல்றீங்களா?
ஆ ப்ரௌன்ஸ்லேயே.
Okay okay.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹெட் மசாஜ் சம்மர் ஆஃபர் பாத்தீங்கன்னா ஹெட் மசாஜ் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறேன்.
ஆமாம், நிறைய பேர் ஹெட் மசாஜ்.
ஆமா, அதுக்கப்புறம் ஃபுட் பீலுமே one forty nine rupees.
ஓகே, one forty nine. Okay, foot peel. Okay.
Foot பீலுமே one ஃபார்ட்டி நைன்.
ம் ம் ம்
இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஃப்ரூட்ஸுமே வந்து two double nine facial.
Original fruits.
ஆமா,
ஓகே, ஒரிஜினல் ஃப்ரூட்ஸ்னா எப்படி அது என்ன கான்செப்ட்?
நீங்க இப்போ நம்ம பனானா இல்லைன்னா வந்து ஆரஞ்சு, ஆப்பிள் எதுவா இருந்தாலுமே டூ டபுள் நைன் தான்.
ம் ஓகே ஓகே. ம் Two double nine. நார்மலாக அது எவ்வளோ மேடம் இருக்கும் வெளியே?
அது வந்து செவன் ஹண்ட்ரட் சார்.
ஓ, செவன் ஹண்ட்ரட். ஆமாம், ஃபேஷியல்னாவே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே தான் போகுது.
ஆமா
டூ டபுள் நைன் நல்ல ஆஃபர். ஸோ இது வந்து சம்மர் ஆஃபர்.
கண்டிப்பா சார். இது வந்து மத்தபடி ஆஃபரே இல்லை.
ஓகே,
இதை விட யாருமே வந்து ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. இல்லை, சலூன்ல பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆஃபர் வந்து உங்க சலூன் வந்து தான் எனக்கே தெரிஞ்சுது, இவ்வளோ ஆஃபர்லாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நார்மலாக ஃபேஷியல்லாம் அவ்வளோ காஸ்ட்லியாக வெளியே பண்றாங்க, பட் நீங்க ரொம்ப பட்ஜெட்ல பண்றீங்க.
ஓ கண்டிப்பா இல்ல சார். அப்புறமா இன்னொரு ஒரு விஷயம், லாஸ்ட் ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ,
நீங்க இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தீங்கன்னா நீங்க சலூன் இழுத்து மூடிடுவீங்க அப்படின்னாங்க.
அது ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கா?
ஆனா ஆனா எனக்கு என்னன்னா அது பிளஸ்ஸா தான் போயிட்டு இருக்கு. சலூன் வந்து நல்லாவே கிளைண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃபேமிலிஸ் எல்லாமே கூட்டிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
நல்லா. ஆமா ஆமா. Okay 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 okay
எங்களுக்கு அது பிளஸ்ஸா தான் இருக்கு. so அதை பத்தி வந்து நம்ம இண்டஸ்ட்ரியை தான் பேசுறாங்களே, அதனால அதை நான் யோசிக்கல. ஆனா ரொம்ப thanks அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு.
ஓகே, அங்க அந்த மாதிரி கமெண்ட் போடுறதுனால பூஸ்டிங்கா இருக்கு.
ஆஹ் அது ரொம்ப நல்லா இருக்கு. பரவாயில்ல, நம்மளதையும் பார்த்துட்டு கமெண்ட் குடுக்குறாங்களே டைம் எடுத்து அப்படின்ற மாதிரி.
ஓகே, கண்டிப்பா. ஸோ இதை தவிர்த்து மற்ற சர்வீசஸ்னா என்னென்ன இருக்கும் உங்க சலூன்ல?
எங்க சலூன்ல சர்வீசஸ் பாத்தீங்கன்னா ஸ்கின் சர்வீஸ் இருக்கு, ஹேர் சர்வீஸ் இருக்கு, makeup, nail art, hair extension எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
பட் என்னன்னா அவங்க டைரக்டா இப்ப சர்வீஸ்க்கு வராங்க அப்படின்னா அதுலயுமே வந்து ஒரு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கம்பல்சரி கொடுப்பேன் இந்த வாட்டி.
ஓகே, மற்ற சர்வீசஸ்ல.
ஆனா நான் சொல்ல மாட்டேன், டைரக்டா வந்துட்டு சர்வீஸ் பண்ணாங்கன்னா நான் சொல்லிடுறேன், பண்றேன்.
ஓகே ஓகே. இப்போ சர்வீசஸ்லாம் எந்த அளவுக்கு உங்ககிட்ட குவாலிட்டியா இருக்கும்?
கண்டிப்பா எங்க சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு சார். எங்க பசங்க, எங்க ஸ்டாஃப் எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் சர்வீஸ் பண்றாங்க.
ம் ஓகே ஓகே.
அதுக்கேத்த எஃபெக்ட் நாங்க போடுறோம்.
ம்
சர்வீஸும் நல்லா பண்றோம், கிளைண்ட்ஸுமே வராங்க. சர்வீஸ் நல்லா இருந்தா கிளைண்ட்ஸ் வர மாட்டாங்க சார், வரமாட்டாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஏன்னா ஒன் டைம் வருவாங்க, அதுக்கப்புறம் வர மாட்டாங்க. ரைட்டு.
எங்களுக்கு அது ரெகுலரா வந்து மேம் நீங்க ஆஃபர் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதுனாலதான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாதுல்ல.
ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. சலூனோட டைமிங்ஸ்னா என்ன மேடம்?
மார்னிங் வந்து சலூனுடைய டைமிங் ஓப்பனிங் வந்து நைன் தேர்ட்டி சலூன் ஓப்பன் ஆயிடும் சார்.
ஓகே,
நைட் வந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஆனா last appointment seven o'clock வரைக்கும் எடுப்பேன்.
seven o'clock. இப்போ நீங்க ஆஃபர் சொன்னீங்க, ஒரு அஞ்சு ஆஃபர் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
அந்த ஆஃபர்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா?
கண்டிப்பா வாங்கணும் சார்.
ஓகே
ஏன்னா கலரிங் வந்து டைம் எடுக்கும். சில பேர் வந்து ஹெட் மசாஜ் கேட்பாங்க.
ஓகே.
ஆனா ஆயில் மசாஜ் வந்து வித் வித்தவுட் ஹேர் வாஷ் தான்.
வித்தவுட் ஹேர் வாஷா?
ஆமா ஆமா, ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு ஒரு வீடியோல கேட்டிருந்தாங்க, நீங்க ஏன் அதை பிஃபோரா இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆயில் மசாஜ். ஓகே. ம் ஓகே ஓகே ம்
சோ அதனால நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஹேர் மசாஜ் அது வந்து without wash.
ஆமா, Wash.
Okay okay. So offers வந்து இது வந்து இந்த ஏப்ரல் மந்த் ஃபுல்லா எப்படி ஃபுல்லா கொடுக்குறீங்க ஆஃபர்?
இந்த ஏப்ரல் மந்த் ஃபுல்லா
இப்போ ஆஃபர் யாராச்சும் கொடுக்குறாங்கன்னா ஒன் வீக் இல்லை ஒரு டென் டேஸ் இல்லை பர்டிகுலரா ஒன் டே அந்த மாதிரி கொடுப்பாங்க. தேர்ட்டி டேஸ்மே எப்படி கொடுக்குறீங்க?
தேர்ட்டி டேஸ்மே கொடுக்குறேன்னா அந்த கிளைண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம அந்த ஆஃபர் முடிஞ்சிட்ட பிறகு திருப்பி கால் பண்ணி கேக்குறாங்க.
ம்
இப்போ நான் ட்ரிபிள் நைன் ஆஃபர் போட்டிருந்தேன், நம்ம ஸ்டார்டிங்ல போட்டிருந்தோம்.
ம் ஆமா ஆமா.
அந்த ஆஃபர் வந்து நம்ம பிப்பிள் எடுத்தாங்க வந்து, நீங்க எனக்கு அது பண்ணி கொடுங்க மேம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே. ம் ம் ஓகே
அந்த டைமிங் முடியிற மாதிரி எனக்கு நான் பிஸியா இருக்கேன் அப்படின்னு. சரி ஓகே, நம்ம கொடுக்குற ஆஃபர் வந்து மந்த் ஃபுல்லாவே கொடுக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு தானே கொடுக்குறோம், வேற யாருக்கு கொடுக்குறோம் சார்.
ஓகே ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, ஆஃபர்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ஏப்ரல் மந்த் ஆஃபர் இன்னும் வேற லெவல்ல இருக்கு. ஓகே, ஸோ இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா இந்த டைம்ல காண்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணா பிஃபோர் அப்பாயின்மெண்ட் சார்.
ம்
ஒரு நாளைக்கு இப்ப ஹேர் கட்டு, ஆயில் மசாஜ் அப்படின்னா ஒரு நார்மலா ஒரு டென் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுப்பேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. சரி,
நீங்க எனி டைம் நீங்க கால் பண்ணுங்க, ஆனா before appointment compulsory sir.
Okay. எல்லா எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் மஸ்ட்.
எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் டைரக்டா வந்து உட்காந்துறாங்க, சரி வேற வழி இல்லாத நம்ம பண்ணி அனுப்பிடுறோம். ஆனா இருந்தாலும் before appointment compulsory must sir.
கண்டிப்பா. ஓகே மேடம், ஆஃபர்ஸ்லாம் சூப்பராக இருக்கு. ஸோ
இன்னொரு வாட்டி ஆஃபர் எக்ஸ்பிளைன் பண்ணுமா சார்?
சொல்லுங்க, இன்னும் ஒரு தடவை தெளிவாக சொல்லிடுங்களேன்.
தெளிவாவே சொல்லுவா?
சொல்லிடுங்க.
சரி ஓகே.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஏப்ரல் மந்த் ஆஃபர் பாத்தீங்கன்னா ஹேர் கட் லேயர் கட் பாத்தீங்கன்னா டபுள் நைன் வருது.
okay
அதே மாதிரி வந்து ஹேர் கலரிங் பிரவுன் ஃபேமிலின்னு பாத்தீங்கன்னா double nine hair colour.
okay
ஓகேங்களா? ஒரு ஸ்டீக்ஸ் வந்து ninety nine rupees, layer cut ninety nine rupees, oil massage பாத்தீங்கன்னா one forty nine rupees friends.
okay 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 okay
அதுக்கப்புறமா ஃபுட் ஃபீலும் one forty nine rupees, fruit facial பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன்.
okay okay
இதுதான் இந்த மந்தோடைய ஆஃபர்.
two double nine offer.
நீங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரை வேணா கூப்பிட்டு வரலாம். Thank you.
Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. மேடம் வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆஃபர்ஸ் தவிர்த்து நிறைய சர்வீசஸ் வந்து இந்த சலூன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சர்வீசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இங்க விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்குமே பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இங்க ப்ரொவைட் பண்றாங்க. மற்ற சலூனுக்கும் இங்கேயும் நீங்க கம்பேர் பண்ணிட்டு கூட வரலாம். நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். பெஸ்ட் சர்வீசஸ் கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம ரெகுலராகவே இங்க வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். கஸ்டமர் வந்து செம்ம ஹாப்பி. இங்க வந்து சர்வீசஸ் யார் யார் எடுக்கிறீங்களோ அவங்களாம் செம்ம ஹாப்பி. ஸோ ஃபீட்பேக்கும் நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. சர்வீசஸ் பெஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நான் மெயினாக சொல்ல வரேன். ரேட் கம்மி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வீசஸ் வந்து கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு கிடையாது. சர்வீசஸ் வந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரிசல்ட்டும் இருக்கும். கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நான் திருப்பி ஒரு தடவை வந்து நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். ஹேர் கட், லேயர் கட் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் கொடுக்குறாங்க. And hair colour brown family அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. ஃபுட் பீல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் கொடுக்குறாங்க. ஹேர் மசாஜ் சம்மருக்கு செம்மையா இருக்கும், just one forty nine. And ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபேஷியல். ஸோ ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரிஜினல் ஃப்ரூட் ஃபேஷியல் ப்ரொவைட் பண்றாங்க. டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செவன் ஹண்ட்ரட் மேல தான் மற்ற சலூன்ல வந்து சர்வீசஸ் இருக்கு. பட் இங்க டூ டபுள் நைன், அதுவும் one month offer, April month ஃபுல்லா இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று பாத்தீங்கன்னா நான் தெளிவா சொல்லிடுறேன், நீங்க அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா எடுக்கணும். அப்பாயின்மெண்ட் இல்லாம டைரக்டா வந்தீங்கன்னா கஷ்டம். டெய்லி ஒரு பத்து அப்பாயின்மெண்ட் வந்து எடுக்கிறாங்க. அதனால வந்து உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்க காண்டாக்ட் பண்ணி கரெக்டான டைம்ல வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்கன்னா டைரக்டா வந்து சர்வீசஸ் எடுத்துட்டு நீங்க போயிடலாம். ஸோ நீங்க சர்வீசஸ் இந்த ஆஃபர்ஸ் வந்து கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம சேனல் பேரை கண்டிப்பா ரெஃபர் பண்ணா உங்களுக்கு மற்ற சர்வீசஸ் நீங்க ஏதாச்சும் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.